ஏன்டா இவ்வளவு வேகமா போற? அதான் ரேஷன் ஜமான் வாங்கிட்டல, அப்புறம் என்ன அவசரம்?
அதுவா, பொங்கலுக்கு ரேஷன் கடையில 3000 ரூபாய் தராங்கன்னு கேள்விப்பட்டு வீட்ல யாருக்கும் தெரியாம ரேஷன் கார்டு எடுத்துட்டு வந்துட்டேன். கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சிடணும். அதுக்கு தான் இந்த வேகம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அப்பா, ரேஷன் கார்டு கொண்டு வாங்க. ரேஷன் கடைக்கு போய் பொங்கல் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஏன்டா தருதல் நாயே, மத்த நாள்ல ரேஷன் கடைக்கு போடானா எங்கேயாவது ஊர் சுத்த ஓடிடுற. இன்னைக்கு 3000 ரூபாய் காசு தராங்கன்னு தெரிஞ்சதும் நல்ல புள்ள மாதிரி கேக்குறியா?
நம்ம திருந்தலான்னு பார்த்தா கூட நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க திருந்த விட மாட்டாங்க போலயே.
கஷ்டமா இருக்கு மாமி, காலையில பச்சை தண்ணி கூட குடிக்கல. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எம்மோ, நானே ரேஷன் கடைக்கு போறேன். அப்பா கிட்ட கொஞ்சம் சொல்லுமா.
எதுக்கு அவர் கஷ்டப்பட்டு போகணும்?
சரிடா, இப்பவே சொல்றேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஏங்க, அவனே ரேஷனுக்கு போறானாங்க, எவ்ளோ பொறுப்பாகிட்டான்ல.
யாரு உன் மகனா? அவன் 3000 ரூபாய் ஆட்டைய போட போறான்டி. இது தெரியாம உன் பையனா பெருமையா பேசிட்டு இருக்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
என்னத்தை இப்படி காலையில இருந்து தேடிட்டு இருக்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அதெல்லாம் உனக்கு சொன்ன புரியுதுமா?
நீ சொல்லு, எனக்கு புரியுதா இல்லையான்னு பார்க்கலாம்.
போமா, கடுப்பேத்தாம. ஆல்ரெடி நானே டென்ஷன்ல இருக்கேன்.
அடே, நீ யாருன்னு பெத்த தாய் எனக்கு தெரியாதா? ரேஷன் கார்டு தானே தேடுற.
ஐயோ, எப்படிம்மா கண்டுபிடிச்ச?
சும்மா ஆள் ஆளுக்கு ரேஷன் கார்டை எடுக்காதீங்க. காலையிலேயே 3000 ரூபாய வாங்கியாச்சு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
என்னன்னா மாட்டு பொங்கல் வேற வரப்போகுது, என்ன ஸ்பெஷல் உங்க வீட்ல?
அட போங்கம்மா, மாட்டு பொங்கலுக்கு ரெடி பண்றதுக்குள்ள பாதி உயிர் போயிடும்.
அண்ணே, உங்க வீட்டுக்கெல்லாம் வந்துட மாட்டோம், பயப்படாம உண்மையை சொல்லுங்க.
ஏமா, நான் சொல்றத பார்த்தா அப்படியா இருக்கு? உண்மையாவே மாட்டை கழுவி தொழுவெல்லாம் கூட்டி ரெடி பண்ணவே பெண்டு நிமிதிரும் தெரியுமா? இதெல்லாம் யோசிக்காம பேச வந்துட வேண்டியது.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எவ்வளோக்கு பெட்ரோல் போடணும் சார்?
ஒரு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்கண்ணே.
ஏன்டா இவ்ளோ காஸ்ட்லியான பைக் வச்சிருக்க? 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறியே, அசிங்கமா இல்லையா உனக்கு?
சீன் போடுறதுக்காக பைக் வாங்கிட்டேன், ஆனா இப்ப பெட்ரோல் போடுறதுக்கு காசு இல்ல. அசிங்கப்படுத்தாம போடுங்கண்ணே.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
பாய், அரை கிலோ சிக்கன், அப்புறம் 4 சிக்கன் லெக் போட்டு கொடுங்க.
சரிம்மா, மொத்தம் 300 ரூபாய் ஆச்சுமா.
300 ரூபாயா? என்ன பாய், ரெகுலர் கஸ்டமர்னா எனக்கு கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க.
ஏமா, ரெகுலர் கஸ்டமர்னு சொல்றியே, கடைசியா கடை பக்கம் எப்ப வந்த சொல்லு?
அது அக்டோபர் மாசம் வந்தேன் குட்டி பாய்.
இப்போ ஜனவரி மாசம் ஆச்சு, இதுதான் ரெகுலர் கஸ்டமரா?
நான் என்ன பண்றது குட்டி பாய், கார்த்திகை மாசம் சேர்க்க மாட்டோம், அதான் வரல.
ஆமா, அதுக்கு முன்னாடி புரட்டாசின்னு வரல, இப்ப கார்த்திகை. இப்படி வருஷத்துல 12 மாசத்துல 3 மாசம் மட்டும் வந்துட்டு ரெகுலர் கஸ்டமர்னு சொல்ல வேண்டியது.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
என்ன டாக்டர் இது, மருந்து சீட்டில சாவுக்கு முன் சாவுக்கு பின் அப்படின்னு போட்டிருக்கீங்க?
யோ, அது சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின்னு எழுதியிருக்கண்டா முண்டம். ஒழுங்கா படிங்கடானா, எங்க கேக்குறானுங்க, நம்ம உசுரவ வாங்கவே வந்துடுறானுங்க.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படியும் இந்த மாதிரி படிக்காம ஏன் உசுர வாங்குது?
உங்களுக்கு எங்க குட்டிச்சுட்டியின் குறும்புத்தனம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய சேட்டைகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
நன்றி நன்றி நன்றி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.